வணக்கம். வேலூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரியில் மாவடி சேவை அலங்காரத்தையும் இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன பிரசாதம் அப்படின்றதையும் பார்க்கலாம். அம்பாளுக்கு கலந்த சாதம் ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு கலந்த சாதம் பண்ணலாம். இன்றைக்கி குடமிளகா சாதம் தான் பண்ண போகிறேன். ஒரு பேனில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகாயோட நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கிற குடமிளகாயும் சேர்த்துடலாம். இது நல்லா ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதக்குனா போதும். இந்த சாதத்துக்கு பொடி ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், எள், வேர்க்கடலை இதெல்லாம் வறுத்து ட்ரையாக பொடி பண்ணி வச்சிட்டோன்னா இந்த மாதிரி சாதங்களுக்கு அந்த பொடி ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மஞ்சத்தூள், உப்பு போட்டு நமக்கு எவ்வளோ அந்த பொடி தேவையோ அது போட்டுக்கலாம். நீங்கள் சாதம் எவ்வளோ ரெடி பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பொடி போட்டுக்கலாம். சாதம் நல்லா ரெடி பண்ணியாச்சு, உதிரி உதிரியாக இருக்குது. அவ்வளோதான். இதை ஆஃப் பண்ணிட்டோன்னா குடமிளகா சாதம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக இருக்கிற குடமிளகா சாதம் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ அடுத்து ஜவ்வரிசி கேரட் பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் விட்டு, நான் மாவு ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சு அதை வந்து வேக வைக்க தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் கொஞ்சமாக நெய் விட்டு ரெண்டு கேரட் துருவி எடுத்திருக்கேன். அதை நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போக நல்லா வதக்கிட்டு ஒரு டம்ளர் பாலோடு வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. அதோட வேக வச்ச ஜவ்வரிசியும் நல்லா வெந்திருக்கு, அதையும் சேர்த்துடலாம். ஜவ்வரிசியில் நிறைய தண்ணி விட்டு வேக வைக்காதீங்க, அப்போ ஒரு மாதிரி கஞ்சி மாதிரி ஆகிடும். அதே மாதிரி கொஞ்சம் நல்லா நெத்து நெத்துன்னு வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க, போதும். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அம்மனுடைய அலங்காரங்களையும் பிரசாதங்களையும் பாருங்கள். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காராமணி சுண்டல் தான் பண்ணியிருக்கேன். VidhyaMinds லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye.